கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பாக மண்டபத்தில் மணமேடையில் வந்து உட்கார்றாப்புல நம்ம மகேஷ் அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி ஓடி வந்து அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க ரேவதி. இவங்க மட்டும் மாயா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு போகிறாங்களே, ஒருவேளை வந்து கார்த்திக் வந்து நல்லவன் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி, ராஜா எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து செய்கிறான் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கே, ஒருவேளை என் மேலே காதலாக இருக்குமோ, அதனால் கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறப்ப, சேச்சா அப்படிலாம் இருக்காது, இவங்க தேவையில்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க ராஜாவை அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு அப்படியே சமாதானம் ஆகிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கார்த்தி வந்து காரில் வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. மாயா இந்த தகவலை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு இந்த பக்கம் சிவனாண்டி கிட்ட வந்து சொன்னோன்னே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து இங்கே ஃபோன் பண்ணி அவங்க ஆளுங்க 4-5 பேருக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா சிவனாண்டி வந்து அவர் முகத்தை காட்டாமல் இந்த பக்கம் ஓரமாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து செம்ம மாதம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் காரில் வந்து அவங்க வந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள அழைச்சிட்டு வந்துருக்கப்ப அவங்கள வந்து அழைச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க சிவனாண்டி ஆளுங்க எல்லாரும். இந்த பக்கம் கார்த்தி சண்டை போட்டு பிடிச்சி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அவங்கள காணுமே, அவங்க புருஷன்கிட்ட நம்ம தான் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம், இப்போ என்னடா இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது நிச்சயமாக இந்த மாயா சிவனாண்டி வேலையாக தான் இருக்கட்டும், எப்படியும் பக்கத்தில் எங்கேயாவது தான் வச்சுருப்பாங்க, கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இந்த பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து ராஜா வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. எப்படியும் வந்து இந்த பக்கம் மகேஷை வந்து வேற ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்காங்க. பாட்டி வந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன மயில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் வேறு என்ன, நிச்சயமாக மணமேடைக்கு இப்போ கூப்பிட போகிறாங்க, மாப்பிள்ளை வரலன்னு சொல்லிட்டு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு ஐயர் கூப்பிட்றாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் மகேஷும் மாயா ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்தோடனே மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இந்த பக்கம் மாலை வந்து மகேஷ்க்கு வந்து போட்டு விட்டுட்டு தலையில் வந்து எண்ணெய் வச்சு விட்டுருக்காங்க. இந்த பக்கம் மாயா, நீ மணமேடையிலே இரு, நான் போய் கீழே அவங்ககிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்கிறதெல்லாம் வந்து கனவுல கூட நடக்காது, ரேவதி எங்கள் பக்கம் இருக்கா, அது மட்டும் கிடையாது, நீங்கள் நினச்சா கூட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாது, அது இந்த மாயா இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க அதிரடியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன அந்த ராஜா வந்து மாப்பிள்ளை ஆக்கிடலாம் அப்படின்னு நினச்சி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அது நடக்காது, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா, இந்த கல்யாணத்தை நீங்கள் என்ன திட்டம் போட்டால் எவ்வளோ வேணாலும் செய்யலாம், ஆனால் உங்களால் வந்து தடுத்தே நிப்பாட்ட முடியாது இந்த மாயா இருக்கிற வரைக்கும். இந்த மாயா வந்து உங்களோட திட்டத்தை எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி காற்றுல பறக்க விட்டுருவேன், தெரிஞ்சுக்கங்க, என்னை பற்றி முழுசாக தெரியல அப்படின்னு அந்த பக்கம் அவங்க வந்து செம கோவத்தில் வந்து சொல்லி சவால் விட்டுட்டு போகிறாங்க. என்ன மயில் இப்படி நடந்து போச்சு, இப்போ வந்து நம்ம பேராண்டி எங்கே இருக்கான், அவனுக்கு முதல்ல ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் ஃபோனை போட்டு இந்த மாதிரி மணமேடையில் வந்து உட்காந்துட்டான், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறப்ப, இல்லை நான் இந்த மாதிரி வந்து அழைச்சிட்டு வரலான்ட்டு வந்துட்டு இருந்தேன் மல்லிகா இடத்துல வேலை பார்த்தவங்கள, அந்த சமயத்தில் இங்கே யாரோ வந்து 4-5 பேர் சண்டை போட்டாங்க, அவங்க வந்து நான் அழைச்சிட்டு வர ஆதாரத்தை எடுத்துகிட்டு வர அவங்கள வந்து எங்கேயோ அழைச்சிட்டு போயிட்டாங்க, அவங்களோட வந்தால் தான் நான் மட்டும் வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாது, அவங்கள அழைச்சிட்டு எப்படியாவது நான் வந்துடுறேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு வேளை வந்து இங்கே பாருப்பா மணமேடையில் வந்து நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பேன், அவன் மட்டும் தாலி கட்டுற மாதிரி போனால் நான் மயில் வந்து சொல்கிறாப்புல எனக்கு ரேவதி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன முடிவு வேணாலும் எடுப்பேன், அவனை அடித்து விரட்டாமல் விடமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் அவசரப்பட்டுறாதீங்க, எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க, இப்போதைக்கு கல்யாணத்தை அமைதியாக இருங்க, கடைசி நேரத்தில் எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாங்கிறாங்க. முடியுது.